ஒரே நேரத்தில் நாலு ப்ளவுஸு எப்படி மொத்தமாக சேர்த்து வெட்டுறது அப்படிங்கிறத, நாலு ப்ளவுஸ் இல்லை அஞ்சு ப்ளவுஸ் வெட்டுறதுங்கிறத நான் பார்க்க போகிறேன், காட்ட போகிறேன். இந்த மாதிரி எல்லா ஓரமும் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி செட் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸு எல்லா ப்ளவுஸுமே வேறு வேறு சைஸில் இருக்குது. இப்போ நம்ம ஃப்ரண்ட் பீஸ் மட்டும்தான் கட் பண்ண போகிறோம். ஸோ ஃப்ரண்ட் பீஸ் கரெக்டாக நாலு பீஸும் நமக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி இதை வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. ஓகேவா? எல்லாம் வேறு வேறு சைஸ் ப்ளவுஸு. ஆனால் இது எல்லாமே ஒரே ஆளுக்கு, ஒரே கஸ்டமருக்கு. இப்போ நீங்கள் இந்த ப்ளவுஸை வெட்டுறதா இருந்தால் எவ்வளோ டைம் எடுத்துப்பீங்க? அஞ்சு ப்ளவுஸையும் போட்டு போட்டு வேறு வேறு மாதிரி. ஆல்ரெடி நான் இந்த ப்ளவுஸோட சைஸில் ஒரு லைனிங் வெட்டி வச்சுருக்கிறேன். அந்த லைனிங்கை இதில் போட்டுட்டு தான் கட் பண்ண போகிறோம். ஓகேவா? டிஃப்ரெண்ட் கலர் தெரிகிறதுக்காக நான் இந்த ப்ளவுஸ் ஆல்ரெடி வெட்டி வச்சுருக்கேன். டிஃப்ரெண்ட் கலர் தெரிகிறதுக்காக இந்த எல்லோ கலர் இதை எடுத்துக்கிறேன். இப்போ வந்து இது இந்த ப்ளவுஸ் வந்து கிராஸ் கட்டிங். கிராஸ் கட்டிங் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஃபுல் கிராஸ் ஃபுல் கிராஸ்னால் இப்படி வரும். ஆனால் நான் வந்து ஃபுல் கிராஸ் பண்ண போகிறதில்ல. நான் பண்ண போகிறது ஆஃப் கிராஸ். ஆஃப் கிராஸ் பண்ணுறது வந்து பண்ணால் என்ன ஆகும்னா நமக்கு கப் சைஸ் வந்து பார்க்க அழகாக இருக்கும். அதனால் நான் வந்து எப்போவுமே ஃபுல் கிராஸ் போட மாட்டேன். ஃபுல் கிராஸ்னால் ரொம்ப இழுத்துரும். ஆஃப் கிராஸ் ஆஃப் கிராஸ்னால் இந்த கழுத்தோட கழுத்தோட ஷோல்டர் பகுதியோட எண்டும் கழுத்தோட எண்டு பகுதியோட எண்டும் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி, இந்த லைனில் இருக்கிற மாதிரி நான் காமிக்கிறேன் இல்லையா, இந்த லைனில் இருக்கிற மாதிரி நம்ம வந்து ப்ளவுஸை இப்படி போட்டுக்கிறோம். மார்க்லாம் எதுவும் பண்ண தேவையில்லை. எல்லாமே நம்ம கரெக்டாக ப்ளவுஸை போட்டிருக்கோம். செட் பண்ணிவிட்டு அஞ்சு ப்ளவுஸையும் கத்திரி ஷார்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆ ஷார்ப்பாக இருக்குது. கத்திரியை வச்சு அஞ்சு ப்ளவுஸையும் ஒரே நேரத்தில் கட் பண்ணியாச்சு. ஓகேவா? இப்போ இங்கேயும் கட் பண்ணியாச்சு.
ம் ஓகே, கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து டாட்டுக்கான மார்க்கையும் பண்ணிடலாம். இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு டாட்லாம் எவ்வளோ எவ்வளோ கரெக்டாக ஃபினிஷிங்காக எப்படி தைச்சாலும் கரெக்டாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து நான் சொல்லித்தரேன் அடுத்த வீடியோவில். இப்போ ஃப்ரண்ட் பீஸ் வெட்டியாச்சு, எடுத்து வச்சிடலாம். பேக் பீஸ் வெட்ட போகிறோம். பேக் பீஸ் வெட்டுறதுக்கு இப்போது ஃப்ரண்ட் பீஸுக்கு பீஸ் வெட்டும்போது நான் எப்படி ப்ளவுஸ் எல்லாம் செட் பண்ணணும் அதே மாதிரி பேக் பீஸ் வெட்டுறதுக்கும் ஃபோல்டிங் ஏரியாவோட எண்டு வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி அஞ்சு ப்ளவுஸுக்கும் செட் பண்ணுறேன். இந்த ப்ளவுஸ்லாம் ஹைட் ஜாஸ்தியாக இருக்குது. இந்த ப்ளவுஸு இந்த கீழே இருக்க ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் வீதியாக இருக்குது, பட் ஹைட்டு வந்து கம்மியாக இருக்குது. ஆனால் அதனால் நம்ம என்ன செய்கிறோம்னா இது தூக்கி நான் மேலே போட்டுக்கிறேன். மேலே போட்டுக்கிறேன். இங்கேருந்து நம்ம வைக்கும்போது நமக்கு அளவு கரெக்டாக கிடைக்கும். இப்போ நம்ம இது இங்கே இருக்குது, இங்கே தூக்கி போட்டுக்கலாம், இல்லை இங்கே இறக்கி போட்டுக்கலாம். நமக்கு வந்து இது அந்த இடம்லாம் அக்கில் கட்டாகி போயிடும். இப்போ அஞ்சும் ஒரே நேர்கோட்டில் இருக்கான்னு பார்த்துக்கிறோம். இப்படி தேய்ச்சி விட்டுக்கலாம். ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்த லைனிங் பீஸ் எடுத்து நான் இங்கே போடுறேன். இங்கே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன். போதும். இங்கே கைக்கு நமக்கு துணி இருக்குது, அதனால் இவ்வளோ போதும். ஒரு ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி வெட்டுறதுக்கு முன்னால் செக் பண்ணிக்கோங்க. இது வந்து நமக்கு ஈஸி மெத்தடு, பட் இதுக்கு வந்து கரெக்டாக நம்ம போடலைன்னா நமக்கு துணி அங்கங்கே கட்டாகி நின்றும், அப்புறம் சரியாக வராது. ஓகேவா? ம் இப்போ கழுத்து வெட்டுறேன்.
அஞ்சு பிளவுஸ் வச்சு வெட்டுறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆனால் நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் அஞ்சு பிளவுஸ் வெட்டுறதுக்கான டைமில் நம்ம ஒரே நேரத்தில் ஒரு பிளவுஸ் வெட்டுறதுக்கான நேரத்தில் நம்ம வெட்டி முடிச்சிடலாம். ஓகே, சூப்பராக வெட்டியாச்சு. இப்போ பேக் பீஸும் வெட்டியாச்சு. இனி கை மட்டும் வெட்டணும். கைக்கு இந்த பீஸ் மட்டும் பெருசாக இருக்குது. ஸோ அதனால் இதை தனியாக நம்ம வச்சிடலாம். அதை கடைசியில் வெட்டலாம். மற்ற எல்லாம் ஒரே அளவில் இருக்குது. கரெக்டாக தேய்ச்சி விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு ஆல்ரெடி வெட்டி வச்சுருந்த ஹேண்டோட பீஸ் எடுத்து நான் அளவுக்கு எடுக்கிறேன். இது ஏன் இந்த பக்கம் கட்டையாகவும் இந்த பக்கம் நெட்டையாகவும் இருக்குன்னா, நம்ம வந்து லைனிங் கையோட அளவு பெருசாக இருக்குது, பத்தலை. ரெண்டு பக்கம் ஜாயின் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு பக்கம் மட்டும் ஜாயின் போட்டால் போதும். அதே மாதிரி தான் ப்ளவுஸ்லையும் ஒரு பக்கம் ஜாயின் பண்ணால் போதும். அதனால தான் நான் இந்த ப்ளவுஸை வந்து ஒரு பக்கம் கரெக்டாக இந்த எண்டு வரை இருக்கிற மாதிரியும் ஒரு பக்கம் எண்டு வரை இல்லாத மாதிரியும் நான் வச்சுருக்கேன். இப்படி வச்சுட்டோன்னா இங்கே இன்னும் கொஞ்சம் பீஸ் எடுத்து போட்டோம்னா நமக்கு அக்கல்ல வந்து பெருசாக தெரியாது. இது வந்து ஜாயின் பண்ணி தான் தைக்கணும். இல்லைன்னா ரெண்டு பக்கமும் ஜாயிண்ட் வரும். ரெண்டு பக்கம் ஜாயிண்ட் வரும்போது அது அசிங்கமாக இருக்கும். இது வந்து ஒரு பக்கம் ஜாயிண்டோடய நின்றோம்ல, இதெல்லாம் க ஸ்டிச் பண்ணும்போது ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஒரு பீஸ் மட்டும் லென்த்தியாக இருக்குது. அதனால் இது நம்ம வந்து ஜாயிண்ட்டு போட தேவையில்லை.
எப்போவுமே ப்ளவுஸ் தைக்கும்போது, ப்ளவுஸ் வெட்டும்போது நமக்குன்னு நமக்குன்னு ஒரு தனித்திறமை, தனித்துவம் இருக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். யார் எந்த அளவு ப்ளவுஸ் கொடுத்தாலும் அளவு ப்ளவுஸை பார்த்து அளவு மட்டும்தான் எடுத்துப்பேன். மற்றபடி என்னோட மெத்தடில் தான் நான் கட். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பட்டி வெட்ட போகிறோம். பட்டிக்கு ரெண்டு பீஸு, பேக் பீஸு, அப்புறம் ஹேண்டு, இதையெல்லாம் வெட்டி போக பேலன்ஸ் ஏரியாவில் தான் எப்போவுமே நம்ம வந்து பட்டி வெட்டுவோம். கரெக்டாக அஞ்சு ப்ளவுஸோட பீஸையும் ஒன்றா கரெக்டாக எடுத்து அப்படி வச்சுட்டு நம்ம ஏற்கனவே வெட்டி வச்சுருக்க அந்த பட்டி பீஸை வச்சு தான், ஏன்னா இது நம்ம ஒன்றா வெட்ட போகிறோம், அதனால அளவெடுத்து வெட்டலை. ஏற்கனவே அளவெடுத்து வெட்டி வச்சுருந்த பட்டி பீஸ் எடுத்து நம்ம இதில் போட போகிறோம். கரெக்டாக கரெக்டாக இருக்குது. பட்டி ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இதை பற்றி ஏன் நான் இதை இந்த இந்த ஷேப்பில் வெட்டி இருக்கிறேங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ம், முடிஞ்சிடுச்சு. இது அப்புறம் நம்ம தைக்கும்போது சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா அதை அப்பப்போ கட் சைஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணி முடிச்சுக்கலாம்.
அவ்வளோதான். இந்த பீஸில் இப்போ நம்ம வந்து கை ஆல்ரெடி ஒரு பக்கம் கட்டையாக வெட்டியிருந்தோம். இப்போ இந்த மாதிரி பீஸ் வரும். இந்த
ஒரு பக்கம் கரெக்டாக லென்த்துக்கும், ஒரு பக்கம் கரெக்ட் லென்த்து, இன்னொரு பக்கம் இவ்வளோ பீஸ் நமக்கு ஜாயின் பண்ண வேண்டியிருந்தது. ஸோ இந்த பீஸ் இது பட்டி வெட்டி போக பேலன்ஸ் பீஸ். இதை நீங்கள் இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இதை நீங்கள் இப்படி கரெக்ட் பண்ணி வச்சுட்டு ஓகே, ஜஸ்ட் வெட்டி மட்டும் எடுத்துக்கலாம். அப்புறம் லைனிங்லாம் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது அதை கரெக்டாக இதில் ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ட்ரேட் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இவ்வளோதான் ப்ளவுஸு. பார்த்தீங்களா? பத்து நிமிஷத்தில் அஞ்சு ப்ளவுஸ் வெட்டியாச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.